கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கெட்ட வார்த்தை வேண்டாம். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். பிரியமானவர்களே, கெட்ட வார்த்தை எப்பொழுது நம் வாயில் வருகிறது? கோபம் அதிகமாகும் பொழுது அநேகருடைய வாயில் வார்த்தைகள் மிகுதியினால் கெட்ட வார்த்தை வருகிறது. பொதுவாக ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக அநேகர் கெட்ட வார்த்தையை பேசுகின்றார்கள். அதற்கு பின்பு அதை பேசுவதில்லை. ஆனாலும் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளாக நமது சம்பாஷணை காணப்பட வேண்டும். அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமானதாய் இருக்க வேண்டும். பிறருக்கு பிரயோஜனமில்லாத வார்த்தைகள் எல்லாம் கெட்ட வார்த்தை என்று அர்த்தம் கொள்ளும்படி இந்த வசனம் சொல்லப்படுகிறது. நம்முடைய வார்த்தைகளை நாம் யோசித்து பார்ப்போம். எவ்வளவு நேரம் நாம் வீணான காரியங்களை பேசி கொண்டிருக்கிறோம். அதனால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? நமக்கு பிரயோஜனமா, நம்மோடு கூட இருந்தவர்களுக்கு பிரயோஜனமா என்று யோசித்து பார்க்கும்போது அது வீணான கால விரயம் மாத்திரமே என்பது நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி நல்ல வார்த்தைகளை பேசுவதே மற்றவர்களுக்கு பிரயோஜனத்தை கொண்டு வரும் என்று இந்த வசனத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே நமது வாயிலிருந்து வரும் நல்ல வார்த்தைகள் பிரயோஜனமுள்ளதாய் அமையட்டும். கெட்ட வார்த்தைகள் நமது வாயில் வர வேண்டாம். இந்த கெட்ட வார்த்தைகள் பேசுவதினால் அநேகருடைய இருதயத்தை காயப்படுத்துகிறவர்களாய் நாம் மாறிவிடுகிறோம். துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் ஆண்டவரை துதிக்கின்ற அதே வாயினால் பிறரை அவதூறாய் பேசுகிறோம், சபித்து பேசுகிறோம். கெட்ட வார்த்தையினால் அவர்கள் மனம் நோகும்படி நாம் பேசுகிறோம். அப்படிப்பட்ட வார்த்தைகள் நமது வாயில் வராதபடி, ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கங்களை கெடுக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே வீணாக உட்கார்ந்து வீண் பேச்சுகளுக்கும் கிழவிகள் பேச்சுகளுக்கும் நாம் விலகி வாழும்போது அது மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டான வார்த்தைகளாய் காணப்படும். நாம் இந்த நாளில் அந்த கெட்ட வார்த்தையை நம்மை விட்டு வேண்டாம் என்று அகற்றி விடுவோம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளை மாத்திரமே பேசுவதற்கு முன்வருவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று சொல்லி வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களுடைய கோபம், எரிச்சல் மிகுதியினால் எங்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் பிறருடைய மனதை காயப்படுத்துகின்ற கெட்ட வார்த்தைகளாய் வராதபடி எங்களை தடுத்து ஆட்கொள்ளுங்க இயேசுப்பா. அதே போல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாங்கள் நல்ல வார்த்தைகளை, மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும் வார்த்தைகளை பேசுவதற்கு ஆண்டவரே நாங்கள் எங்களை தகுதிப்படுத்தி கொள்ள கிருபை செய்யும். உலக பிரகாரமான உலக காரியங்களை பேசி காலத்தை நாங்கள் வீணடிக்காதபடி ஆண்டவரே நல்ல வார்த்தைகளை மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக பேச எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.